Oh no no Eddie, go to sleep. What he said it's true. நீ குழந்தையாவே இருக்க, என்ன சொல்றேன்னே புரியல, சின்ன குழந்தை மாதிரி பேசுற அப்படி சொன்னாரு. ஓகேவா? கோச்சிக்காத. சாயந்தரம் கோவில்ல வந்து பந்தக்கால் நடுறாங்க. நைட்டு பாட்டு போட்டுருவாங்களான்னு தெரியல ரேடியோல. ஒரு வேளை பாட்டு போட்டாங்கன்னா லைவ் போட மாட்டேன். அதோட நாளைக்கு போட மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். அதோட ஃப்ரைடேல இருந்து எப்போ பாட்டு போடுவாங்கன்னு தெரியாது. ஓகே சிஸ்டர், ஆஃபீஸில் ஒர்க் இருக்கு. Okay bye. King mass Dhanush, thank you so மச்ங்க. Twenty rupees super chat பண்ணியிருக்கீங்க. ரொம்ப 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 நன்றி mass Dhanush. Bye my sweetheart. Bye Subi. Night ஆமாம், night nine o'clock live இருக்கு, வந்துருங்க. குழந்தையாவே இருக்கேம்மா அப்படின்றது அதுதாம்மா. ஐயோ நான் மூணு வாட்டி சொல்லிட்டேன், எனக்கு எனக்கே மறந்துடும் போல என்ன சொன்னான்னு. ரதிமாலா அவர் உன்னை ஒண்ணுமே சொல்லல, குழந்தையா இருக்கேன்னு பாசமா சொல்றாரு அப்படி. ஓகேவா? கணேஷ் ரொம்ப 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 நல்ல பிள்ளை, அவர்கிட்ட எல்லாம் கோச்சிக்க கூடாது சரியா? அவர் இன்னும் எதுவும் தப்பாவே சொல்லல. ஐயோ பாட்டு போட்டாங்க, பாட்டு போட்டாங்க. I know I am going to sleep now. பாட்டு போட போறாங்கன்னு நினைக்கிறேன். Lovely, you look lovely. Yunus நோச்சஸ் நன்மா. ஐயோ ஒண்ணுமே புரியலையே எனக்கு, சாதா இங்கிலீஷே புரியாது. உங்க ஊரு பாஷை எனக்கு சுத்தமா புரியல. ஒரு டம்ளர் அரிசி கூடுதலா போட்டு வடிங்க. இல்ல இல்ல வேலு வில்லேஜ் அதெல்லாம் இல்ல, டெய்லி இப்படிதான் கத்திட்டு இருக்கோம். பின்னாடி ஒரு பத்து மரம் இருக்கு, அங்க காக்கா உட்காந்து கத்திட்டு இருக்கு. உன்னோட உழைப்பு வேஸ்ட் ஆகுது. சரி விடுங்க விடுங்க, பரவாயில்ல விடுங்க. She's a brilliant girl, nine one six gold. இவங்க இல்ல பாப்பா. பிரில்லியன்ட் கேர்ள் இவங்க இல்ல பாப்பா. ஒரு பதினஞ்சு வயசு இருக்கு. ஆ பதினஞ்சு வயசு தானே நீ வேலைக்கு வரும்போது, கரெக்ட். நைன்க்கு மேல சாங்ஸ் போடக்கூடாது. அக்கா சாப்பிட்டியா? சாப்பிட்டேன் மூர்த்தி. லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. டுடே நீ ரொம்ப அழகா இருக்கீங்க, thank you. Okay live முடிச்சுக்கலாமா?
Some Spanish means you look lovely and good night. Oh, thank you Eddie. <laughs> Thank you so much. Good night. அந்த விருந்தாளியே காகம் தான். ஏங்க அது மரத்துக்கு மேல இருக்குங்க. ஒரு பத்து பதினஞ்சு மரம் இருக்கு. மேல உட்காந்து கத்துது. ஆனா நான் சா சாதம் வைக்க வேண்டியது வெ- வைக்க வச்சிருவேன் ஒரு இடத்துல. ஓகேவா? அது வந்து சாப்பிட்டுக்கும். அப்படி நினைக்கிறீங்களா கணேஷ்? ஓகே ஓகே, கரெக்ட் தான். இப்பதான் வரேன்னா நீங்க எங்க போனீங்க? எங்க போனீங்க இவ்வளவு நேரம்? Thank you Eddie, bye. Super குட்டி, எவனுக்கு மச்சம் இருக்கும். ஹாய் குட்டிமா, போகாதவா. பாப்பாவை ஸ்கூல்ல இருந்து கூட்டிட்டு வரணும் பாஸ்கர். நீங்க நைன் ஓ கிளாக் வாங்க, நைட்டு லைவ் இருக்கு. பாட்டு சத்தம் இல்லைன்னா இன்னும் ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் போடலாம்னு நினைச்சேன். பாட்டு போட்டாங்க, காப்பி ரைட்டை கொடுத்துருவாங்க. நான் என்ன பண்ணட்டும், நீங்களே சொல்லுங்க. பாட்டு சத்தம் பின்னாடி கேக்குது பாருங்க, கேக்குதா? பாட்டு சத்தம் கேட்க கூடாது, சரியா? எல்லாரும் பாய் சொல்லிக்கோங்க. கணேஷ், சிவா, ஆஹ் யார் யாரெல்லாம் இருக்கீங்களோ எல்லாரும் எல்லாருக்கும் பாய் சொல்லிக்கோங்க. நான் சீக்கிரமா முடிச்சிடுறேன், காப்பிரைட் வரும், அதுக்கு தான் முடிக்கிறேன். பாய், சி யூ. இது வரைக்கும் பொறுமையா லைவ் பார்த்து சப்போர்ட் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப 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 நன்றி. மிக்க மகிழ்ச்சி. எல்லாரும் வந்து நைன் ஓ கிளாக் லைவ் மறக்காம வந்துருங்க. ஃபீவர் அச்சச்சோ, ஹாஸ்பிட்டல் போமா, மாத்திரை போடுமா. நல்லா கேக்குது. Okay bye. இல்ல இல்ல, எந்த பாட்டுனாலும் காப்பிரைட் தான் வரும். Bye bye, see you all, take care. எல்லாரும் பத்திரமா இருங்க. நைட்டு நைன் ஓ கிளாக் பார்க்கலாம். ஓகே. சாரின்னு சொல்றவா கணேஷ், உங்ககிட்ட வந்து ரதிமாலா சாரி கேக்குறாங்க. ஓகேவா? சொல்லிட்டேன். அவர்லாம் எதுவும் நினைச்சுக்க மாட்டேன். அழகி போகாத. நைன் ஓ கிளாக் வாங்க, நைன் ஓ கிளாக் வாங்க. சாரி.